ஓம் நமச்சிவாய. இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது மஹா காளேஸ்வரர் ஜோதிர் lingam உருவான நிகழ்வு பற்றியது. இந்த நிகழ்வு சிவபெருமானின் வாகனமான நந்திதேவரிடமிருந்து தொடங்குகிறது. பார்வதிதேவி மற்றொரு பிறவியெடுத்து பர்வதராஜாவின் மகளாக வளர்ந்து வருகிறார். விநாயகரும் முருகப்பெருமானும் பர்வதராஜா அரண்மனையில் மாறு வேடத்தில் இருக்கிறார்கள். சிவபெருமான் நந்திதேவரிடம் பர்வதராஜாவின் அரண்மனைக்கு சென்று விநாயகர் மற்றும் முருகனுக்கு துணையாக இருக்குமாறு சொல்ல, நந்திதேவரும் உஜ்ஜை நகரம் வழியாக சென்றால் விரைவாக சென்றுவிடலாம் என்று எண்ணி அந்த நகரம் வழியாக செல்கிறார். அப்போது துஷ்யன் என்னும் கொடூர அசுரனின் தாக்குதலால் மக்கள் மிகவும் கஷ்டத்திற்கு ஆளாகி வருகிறார்கள். அந்த நகரில் வேதவாட்டி என்னும் நான்கு முனிவர்கள் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து வந்தனர். அதனால் தவம்புரிபவர்களுக்கு நந்திதேவர் பாதுகாப்பாக நின்றார். அப்போது அங்கு வந்த அசுரனிடம் இந்த முனிவர்களை தொந்தரவு செய்யாமல் இங்கிருந்து சென்றுவிடுமாறு எச்சரிக்கிறார். ஆனால் அந்த அசுரனோ நான் சிவபெருமானின் பக்தர்களை கொன்று குவிப்பேன் என்றான். நந்திதேவர் மீண்டும் எச்சரித்து சிவபக்தர்களை சீண்டினால் சிவபெருமானின் கோபத்திற்கு ஆளாகி அழியப்போகிறாய் என்றார். அவன் அதை கேட்காமல் முனிவர்களை நோக்கி வர, சிவபெருமானே முனிவர்களுக்கும் அசுரனுக்கும் இடையில் நின்று அந்த அசுரனை எச்சரித்தார். அந்த அசுரன் மிகுந்த பலசாலி என்ற கர்வத்தில் சிவபெருமானை நோக்கி வர, கடும் கோபமடைந்த சிவபெருமான் அவரது திரிசூலத்திலிருந்து சக்தியை வரவழைத்து அந்த அசுரனை தாக்கினார். அந்த அசுரன் திரிசூலத்திலிருந்து வந்த சக்தியை தாங்க முடியாமல் வெடித்து சிதறிவிட்டான். இதைக் கண்ட அந்த ஊர் மக்கள் சிவபெருமானை வணங்கி ஹர ஹர மகாதேவ் என்று கூறி சிவபெருமானை வணங்கினர். சிவபெருமான் இனி நான் இங்கு உங்களுக்காக லிங்கமாக இருந்து உங்கள் அனைவரையும் காப்பேன் என்று கூறி அவரது சக்தியால் ஒரு லிங்கத்தை அந்த நகரில் ஸ்தாபித்தார். அப்போது அங்கு வந்த நாராயணர் சிவபெருமானால் ஸ்தாபிக்கப்பட்ட இந்த lingam இனி மகா காளேஸ்வரர் ஜோதிர் லிங்கமாக வணங்கப்படும் என்று ஆசிர்வாதம் அளித்தார். மேலும் இந்த ஜோதிர் லிங்கத்தை வழிபடுபவர்களுக்கு எப்பேற்பட்ட தீயவர்களாலும் துன்பம் வராமல் சிவபெருமான் காத்தருள்வார் என்றார். இப்போது இந்த மகா காளேஸ்வரர் jothirlingam மத்திய பிரதேசத்தில் உள்ள உஜ்ஜை நகர் வழியாக ஓடிக்கொண்டிருக்கும் சிப்ரா நதிக்கரையில் அமைந்துள்ளது. ஓம் நமச்சிவாய. நன்றி நனி நன்றி.